நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். இத்தனை ஊடகங்கள் இத்தனை முறை இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லுது, அது உங்கள் கவர்மெண்ட்டுக்கு காதுக்கு கேட்கவே இல்லையா? ஸ்ரீமதி பற்றி தாங்க பேசுகிறேன். என்னதான் நடத்துது இந்த அரசாங்கம்? ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இது யாரை மறைக்கிறதுக்கு பண்ணுறீங்க? ஒவ்வொருத்தவங்களும் இது மாதிரியே செத்துக்கிட்டே ஸ்கூலில் குழந்தைங்க இது மாதிரி செத்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கா? இது என்ன கவர்மெண்ட்டு? எதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் வச்சு நடத்துங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு பள்ளியில் ஒரு குழந்தை செத்து இருக்குது, அது எப்படி செத்தது அப்படின்றத பார்க்கல. அது காதல் செத்ததா, இல்லை தற்கொலை பண்ணி செத்ததா, இல்லை அது சைக்கோவா, இதை பார்க்குறதுக்கா கவர்மெண்ட் இருக்குது? அது பார்க்குறதுக்கு அவங்க இருக்காங்க, பார்க்குறவங்க கடவுள் இருக்காங்க. இது எப்படி செத்ததுன்றது தான் பேச்சு. இந்த முறையில் செத்துருக்கோம், இந்த முறையில் செத்துருக்குன்னு இத்தனை கோணத்தில் இத்தனை கோடி மக்கள் இதை குரல் கொடுக்குறாங்க. இதை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. நீங்களாம் கவர்மெண்ட் எதுக்கு வச்சு நடத்துகிறீங்க? எல்லாமே சப்போர்ட்டு. இதெல்லாம் யாரோட வரி பணத்தில் பண்ணுறீங்க? ரவிக்குமார் மட்டும்தான் வரி பணம் தரானா, இல்லை நாங்கள் மக்களெல்லாம் வரி பணம் தரலையா? எங்கள் வரி பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் சம்பளம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கீங்களே தவிர, இது ஏன் செத்தது, எதனால் செத்தது? ஒரு ஸ்கூலில் செத்து இருக்குது, அது இப்போ என் வீட்டில் ஒன்று நடந்துச்சுன்னா அது யார் பார்ப்பாங்க? நான் தான் பார்க்கணும். என்ன ஆச்சு என் வீட்டில், எப்படி ஆச்சு, எதனால் இது இந்த அசம்பாவம் இந்த வீட்டில் நடந்தது அப்படின்னா என்ன தான் வந்து கேள்வி கேட்பாங்க. ஒருத்தன் ஆஸ்லாண்டாவை செத்து போயிடுறான். செத்து போயிடுறான், பக்கத்தில் இருக்கிறவன் ஐயோ இது வேறு ஆகிப்போச்சேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறான். அப்படி தூக்கிட்டு போகும்போது போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே அவனை தான் பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க, எப்படி செத்தான், எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அவனை கேட்குறாங்க? அவன் மனநல செத்தானா, அவன் ஓட்டி இருக்கும்போது கீழே வந்து செத்தானா நான் பார்க்குறாங்க. அவனை அவங்ககிட்ட தான் வாக்குமூலம் வாங்குறாங்க, அவங்ககிட்ட தான் கையெழுத்து வாங்குறாங்க, அவனை தான் நாளைக்கு கோர்ட்டு கூட்டு போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. ஒரு ரோட்டில் கடந்தவனை தூக்கிட்டு போகிறவனுக்கே இந்த நிலைமை இருக்குதுன்னா, ஒரு ஸ்கூலில் செத்துச்சுன்னா அது அதனுடைய பொறுப்பு பூரா யாருது? ரவிக்குமாருது. ரவிக்குமார் பொண்டாட்டிது. அவனை பிடிச்சி கேள்வி எப்படி இது மாதிரி இறந்துச்சுன்னா அதை கேள்வி கேட்காம துப்பு இல்லாத அரசாங்கம். இந்த பொண்ணு எப்படி செத்துது, அவங்க அம்மா எப்படி இவனை பெற்றாங்க, இந்த பிள்ளைய பெற்றாங்கன்றதை பேசிகிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மண்டையில் ஏதாச்சும் இருக்குதா இல்லையா? இதை இதேமாரி நீங்கள் விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா, நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஒவ்வொருத்தரும் புரட்சிகரம் ஆரம்பித்தோம்னா பயங்கரமாக வெடியும். நாங்கள் இதை சும்மா விடவே மாட்டோம். இதுக்கு என்ன நீதி, அதை என்னன்னு பார்த்து அது விசாரணை. அந்த ரவிக்குமார் ஃபோனு அவனுக்கு மட்டும்தான் ஃபோனில் வந்து ரகசியமெல்லாம் இருக்குமா? பாமர மக்களுக்கு எங்களுக்கெல்லாம் ரகசியம் இருக்காதா? அவன் சொல்கிறான் என் ஃபோனில் நான் ரகசியமெல்லாம் பேசியிருக்கோம் அப்படின்னா, அவன் என்னத்தை வச்சு ரகசியம் பேசினான்? அவன் பொண்டாட்டி எங்கே கொண்டு போய் விட்டுவிட்டான்னு வேறு ரகசியம், என் பொண்டாட்டி இங்கே வர அவளை வச்சுக்கிட்டேன்னு சொல்லி ரகசியம் பேசினான், அது ஊரெல்லாம் தெரிஞ்சிருமா?
அவங்க அம்மா ஃபோனு, அவங்க பெரியப்பா ஃபோனு, அவங்க அப்பா ஃபோனு, அந்த பொண்ணோட ஃபோனு, இதெல்லாம் கேட்க துப்பு கட்ட அரசாங்கம் கேட்குற அரசாங்கம் அவனுடைய ஃபோனு, அவன் பொண்டாட்டிய ஃபோனு, பொண்டாட்டி ஃபோனு, அந்த அந்த கூட்டி கொடுத்துல இருக்காரு பாரு டீச்சருங்க, அவ்வளோ ஃபோனெல்லாம் வாங்கி பண்ணுறது. இதெல்லாம் நான் உங்களுக்கு மரமண்டையாக இருக்குதே, உங்களுக்கு தான் தெரியலையே. நாங்கள் பாமர மக்கள் இதெல்லாம் கேள்றான்னு எடுத்து சொல்கிறோமா, அதை எடுத்து செய்யுங்க, அதை எடுத்து ஆய்வு பண்ணுங்க. டேய் ரவிக்குமார், நீ உன் பிள்ளைங்களுக்கு பாவத்தை தான் சம்பாரிச்சிருக்க. புழு புத்து போச்சு தான் உன் பசங்க ரெண்டு பேரும் சாவானுங்க, நடு ரோட்டில் அனாதையாக செத்து கிடப்பானுங்க. உன் பசங்க ஏதாச்சும் ரோட்டில் நடந்தாங்கன்னா இவன் பையன் தான் தெரிஞ்சானா எவனாச்சும் ஒருத்தன் அவனை ஃபஸ்ட்டு கொலை பண்ணி போட்டு போவான். அம்மா நீங்கள் கலங்காதீங்க, நீங்கள் ரொம்ப தைரியமாக இருங்க. ஸ்ரீமதி அம்மாவுக்கு சொல்கிறாங்க, தைரியமாக இருங்க. அது எப்படியானாலும் குட்டு வெளிக்கு வரும். என்ன ஆறுன சோறு பயசோறு மாதிரி ஆகிடும், அவ்வளோதான். அந்த வீரியம் இருக்காது. அதை பூரா அந்த துப்புக்கட்ட அரசாங்கம் அதை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. கார்த்திக் பிள்ளை அவன் பொண்டாட்டியை விட்டு விட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கிறான் அவன். அது ரொம்ப கீழ்வாயிடுறதுனால இப்போ குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதுக்கோசரம் இது மாதிரி தப்பு பண்ணவனுக்கு துணை போய்கிட்டு அவன்கிட்ட பணத்தை பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறான். அவன்லாம் நாசமாக தான் போவான். அவன்லாம் கறியை வச்சுக்கிட்டு அந்த மெட்ராஸில் எப்படி தான் நடக்கிறானே தெரியல. இத்தனை பேருங்க கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அவன் அவன் பொண்டாட்டி, அவனுக்கு அக்கா தங்கச்சி இருந்தால் அவன் அக்கா தங்கச்சியெல்லாம் கூட்டி கொடுத்து சம்பாதிக்கலாம். அவன் திருடனுக்கு துணை போகிறவெல்லாம் ஒரு மனுஷன், ஒரு மனுஷ பிரிவியா? மனுஷ பிரிவையும் கிடையாது, அவன் மனுஷனும் கிடையாது. தப்பு தானே எல்லாத்துக்கும் தெரியுது, அதை மறைச்சி பேசுகிறானுங்க பாரு. புரட்சி ஒரு நாளைக்கு வெடிக்கும், அதுக்கு என்ன நிலவரன்றது தெரியும். இது இப்படியே போயிடாது. பாண்டிச்சேரியில் ஒருத்த பொண்ணு செத்துச்சு, சாக்கு மூட்டை கடந்தது. அந்த சாக்கு மூட்டை எப்படி வந்துச்சு, எப்படி எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னா ஒரு ஒரு 2 20 74 மணி நேரத்தில் கண்டுபிடிக்கல.